ஹாய், After Effectsல ஆப்ஜெக்ட்ஸை பேரண்ட்டோட எப்படி Link பண்ணுறது? ரொம்ப ஈஸி, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து தனித்தனி லேயராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த ஒவ்வொரு லேயரும் நான் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஆங்கர் பாயிண்ட் டூல்னு ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொன்றுத்தோட பாட்டமில் வந்து வரா மாதிரி வைக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இதோட பாட்டம். ஏன்னா பாட்டமில் வச்சிங்கன்னா அதிலிருந்து தான் அது மூவ் ஆகும். அதனால் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணிடுறேன் பாட்டமில் வரா மாதிரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த லேயர் தான், இந்த லேயர்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். இந்த லேயரை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொட்டேஷன் பண்ண போகிறோம். இப்போது ரொட்டேஷன் பண்ணனாக்கா அது மட்டும் தான் ரொட்டேட் ஆகும். இப்போ நான் வந்து மேலே இருக்க மற்ற ஆப்ஜெக்ட்ஸை வந்து இதோட பேரண்ட் பண்ணி விடுறேன். எல்லாமே வந்து பேரண்ட் பண்ணுறோம். பேரண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து இந்த கீழே இருக்க லேயரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் போதும், எல்லாமே வந்து சேர்ந்து ஆகும். பாருங்கள், இப்போது ஓகே, நான் வந்து இந்த லேயர் தான் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து லிங்காக இருக்குது. இந்த லேயரோட லிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மூவ் ஆகுது. ஓகே, இப்போ வந்து நான் ஒரு கீ ஃப்ரேம் வந்து செட் பண்ணிட்டேன். ஸ்டார்டிங்கில் வந்து 0ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போது உங்களுக்கு வந்து சில லேயர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டைரெக்ஷன் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம டைரெக்ஷனும் மாற்றிக்கலாம். இப்போது இந்த லேயர் தான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு என்ன வேணுமோ லேயர் மாற்றிக்கலாம். ரொம்ப ஈஸி தான்.
எப்பா ஒரு கொஞ்சமாக செய்டா பட்டு.
அவ்வளோதான். இப்போ வந்து நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். பேரண்ட் பண்ணதுனால இப்போ எல்லாமே சேர்ந்து ஆகுது. நீங்கள் உங்களோட சோர்ஸ் வந்து எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிங்க, ஆனால் அவுட்புட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கீ ஃப்ரேமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அப்புறம் ஈஸி ஈஸும் பண்ணிக்கோங்க. F9 போட்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, நான் இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள்.
ரைட் கிளிக் பண்ணி இங்கே கீ ஃப்ரேம் இதில் போயிட்டு ECS F9 கூட பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து என்ன ஸ்பீடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.